தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். நூறு சதவிகிதமான தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
ஏன் குலதெய்வம் ஒருத்தவங்களுக்கு மறையுது?
குடும்பத்தில் நல்லா இருக்கிறவங்கள வீட்டை விட்டு வெளியே விரட்டினாலோ, அவங்களுக்கு சாப்பாடு முறைகள் கொடுக்காததுனால அவங்க அகால மரணம் அடைந்தால் அந்த வீட்டில் குலதெய்வம் நிற்காது.
ஓ, இப்போ என்னுடைய குலதெய்வத்தை நான் ஒரு மூன்றாவது நபர் மூலியமா எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது?
அந்த பித்திருக்களை கூப்பிட்டு ஆவானம் பண்ணுவாங்க. அது சில பேருக்கு வந்து பித்திருக்கள் உடனே வரும், சில பேருக்கு ஒரு வாரம் ஆகும்.
தொடர்ந்து நிறைய ஆத்மா கூடலுடைய கனெக்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்படி கனெக்ட் ஆகும்பொழுது எப்படி இருந்தாலும் கர்மா அவங்களையும் தாக்கும். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஏதோ ஒரு வகையில மாத்துறீங்க. ஏன்
பன்னிரெண்டாவது தடவை ஆப்ரேஷன் பண்ணிட்டேன் கண்ணு. இதனால் எங்களுக்கு பாதிப்பு வரத்தான் செய்யும். அதுக்கு புண்ணிய நதிகளில் போய் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாயந்தரம் போய் குளித்தோம்னா அந்த கர்ம வினைகள் கொஞ்சம் குறையும்.
தெரியாம செய்யற பாவங்களுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
காகத்துக்கு சாப்பாடு போடுறது, இல்லைன்னா வயோதிகர்களுக்கு உணவளிக்கிறது, இல்லைன்னா அங்க பலகீனம் உள்ளவங்களுக்கு உணவளிக்கிறது. இப்படி ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டாச்சுன்னா அறியாமற் செய்த பாவங்கள் தீரும்.
சொரிமுத்தையனார் கோவிலுக்கு வரவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் சரங்க?
போய் நின்னாலே போதும், நீ என்னமோ செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. அங்கே இருக்க ஏதாவது ஒரு இலையை பறித்து சாமி மேலே போட்டு சாமியை கும்பிட்டு வந்தாலே போதும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலயமா நிறைய விஷயங்களை மக்களுக்காக எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் அவர்கள் தான். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம்.
சார், இப்போ நிறைய பேருக்கு பிரச்சனை அப்படின்னு நம்ம வந்து ஜோதிடர்கிட்ட போனாலே ஜோதிடர் நிறைய பேர், அதாவது தொண்ணூறு சதவீதமானவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு குலதெய்வம் வந்து மறைஞ்சிருக்கு, குலதெய்வம் வந்து உங்களுக்கு தெரியல, அதனால தான் நீங்க பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்றீங்கன்னு சொல்றாங்க. ஏன் குலதெய்வம் ஒருத்தவங்களுக்கு மறையுது?
அந்த ஒரு குடும்பத்தில் நல்லா இருக்கிறவங்கள வீட்டை விட்டு வெளியே விரட்டினாலோ, அவங்களுக்கு சாப்பாடு முறைகள் கொடுக்காததுனால, அல்லது வேறு ஏதாவது மனக்கசப்புகள்னால அவங்க அகாலம் அடைந்தால் அந்த வீட்டில் குலதெய்வம் நிற்காது.
ஓ,
அது ஒரு பத்து பதினஞ்சு தலைமுறை வரைக்கும் மறைஞ்சிடும். பலபடி யாராவது ஒரு ஆள்கிட்ட கேட்டு அதை பலபடியும் புதுப்பிக்கிறது வழக்கம். ஏன் மர இந்த மாதிரி ஒரு அந்த குலதெய்வம் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் அகோரமான ஒரு தவறுகள் நடக்கு. அதாவது தன்னுடைய தகுதிக்கு மீறின ஒரு சதி வேலைகளில் அவங்க இறக்க நேருது.
ம்
அந்த இறப்பு காரணத்தை வச்சு குலதெய்வம் நிற்காது. இதுதான் காரணம்.
சரி, இப்போ குலதெய்வம் வந்து பதினஞ்சு தலைமுறை வரைக்கும் மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரெண்டு மூணு தலைமுறைக்கு அப்புறமே இப்போ கண்டுபிடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. பதினஞ்சு தலைமுறை, இப்போ என்னுடைய குலதெய்வத்தை நான் ஒரு மூன்றாவது நபர் மூலியமா எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது?
அதுக்கு எங்களை போன்ற ஆட்கள் யாரும் இருந்தால் அந்த பித்திருக்களை கூப்பிட்டு ஆவானம் பண்ணுவாங்க.
ம்.
அது சில பேருக்கு வந்து பித்திருக்கள் உடனே வரும், சில பேருக்கு ஒரு வாரம் ஆகும்.
ஒரு வாரம், அதிகபட்சம் ஒரு வாரம் தான்.
அதிகபட்சம். அந்த பித்திருக்கள் யாருன்னா இயற்கை முறையில் அந்த குடும்பத்தில் இறந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் கூப்பிடுவாங்க.
ஆ.
அகால மரணம் அடைஞ்சவங்கள கூப்பிட முடியாது. அப்போ அந்த பித்திருக்கள் இப்போ எந்த இடத்துல பிறந்திருக்குங்கிறத ஒரு யூகத்தின் பேரில் கண்டுபிடிப்பாங்க. எப்போ நான் நீங்கள் என்கிட்ட அது விஷயமாக கேட்கலோ அந்த டயத்தை ஒரு லக்கணமாக போட்டு அந்த நம்பூதிரிகள் அதை எங்கே பிறந்திருப்பான் என்னங்கிறத கணக்கு போட்டு பார்த்து கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும்போது அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பட்சி, அந்த மனிதனுக்கு உண்டான பட்சிகள் உறங்கும்போது தான் அவங்கள கூப்பிடணும்.
ம். ஓ, இது வேற இருக்கு.
ஆமாம், அவங்க ஆட்சியில் இருக்கும்போது கூப்பிட்டால், அந்த அவங்களுக்குரிய பட்சியை ஆட்சியில் இருக்கும்போது கூப்பிட்டாலோ நடக்கும்போது கூப்பிட்டாலோ அந்த கூப்பிட்டக்கூடிய ஆள் மரண சம்பவம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால தான் சில பேருக்கு வந்து குலதெய்வம் பற்றி எங்கள்கிட்ட கேட்கும்போது மாதக்கணக்காகும், வாரக்கணக்காகும். அப்படி திடீர்னு போய்கிட்டு இருக்கவன்ற இவர் ஆவானம் பண்ணி கூப்பிடும்போது அவனுக்கு ஒரு செகண்ட் தன்னை இழந்த, தன் உணர்வுகளை இழந்த ஒரு சோர்வு நிலை வரும். அப்போ திடீர்னு மயக்கம் வர்றது என்னென்னு யோசனை பண்ணால் கூட அவனுக்கு காலகட்டங்கள் இருக்காது. எங்கேயாவது தவறி விழுந்துட்டா, ஏதாவது விபத்துக்கள் ஏற்பட்டால் அது மேலும் மேலும் அந்த குடும்பத்தை சேரும். அதனால் ஆறாமற நிதானமாக எப்போ அந்த பட்சிகள் தூங்குதோ அந்த நேரத்தில் அவரை கூப்பிட்டு இந்த ஆத்மாவை கூப்பிட்டு கேட்பாங்க. அது ஒரு மில்லி செகண்ட் தான்.
ம்.
என்ன எதுங்கிற விவரத்தை கேட்டுட்டு அப்படியே அனுப்பிடுவாங்க.
Okay sir.
அதுக்கு தான் குலதெய்வம் பற்றி கேட்குறதுக்கு காலதாமதம் ஆகுது. சட சடன்னு உடனே கூப்பிட முடியாது. சில பேருக்கு ரெண்டு நாள்லேயும் வந்துடும், சில பேருக்கு ஒரு மாதம் கூட ஆகலாம். அதுதான் காரணம்.
Okay sir. Sir, சிலர் சொல்லுவாங்க இந்த மாதிரி நம்ம ஆத்மா கிட்ட பேசும்பொழுது, இப்போ நீங்க சொன்னீங்க ஒரு செகண்ட் தான், அந்த நிமிஷ அந்த ஒரு செகண்டை கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஒரு சிலர் சொல்லுவாங்கன்னா கற்பூரம் வச்சு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கற்பூரம் எரியிற வரைக்கும் நம்ம ஒரு ஆத்மா கிட்ட பேச முடியும், ஒரு ஆன்மா கிட்ட வந்து நம்ம பேச முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
இதெல்லாம் உண்மைதானா சார்?
ஆத்மாக்களுக்கு ஒரு நிமிஷங்கிறது நமக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆகும்.
ஆ.
இருபது நிமிஷத்துக்குள்ள விஷயங்களை, ஒரு நாளைக்குள்ள விஷயங்களை அங்கே ஒரு நிமிஷத்தில் கிரகிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அங்கே என்னென்ன கிரகிச்சோமோ அதை நிஷ்டையிலேருந்து நம்ம சொல்கிறது. அது கற்பூரத்தினால சொல்லலாம். இப்போ நாங்கள் நீர்களை வச்சு பார்ப்போம், தேங்காயை வச்சு பார்ப்போம், பூக்களை வச்சு பார்ப்போம், நடு காட்டுக்குள்ளே இருந்து பார்ப்போம்.
ம்.
அதுக்குன்னு சில இடங்கள் இருக்குது, அதை வச்சு அதன் முறைப்படியில் பார்க்கலாம்.
சார், இப்போ நீங்க இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய ஆத்மா கூடலுடைய கனெக்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்றீங்க.
ம்
அப்படி கனெக்ட் ஆகும்பொழுது எப்படி இருந்தாலும் கர்மா அவங்களையும் தாக்கும். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஏதோ ஒரு வகையில மாத்துறீங்க இல்லையா?
பன்னிரெண்டாவது தடவை ஆப்ரேஷன் பண்ணிட்டேன் கண்ணு.
ஆ.
போன வாரம் தான் ஆப்ரேஷன். இதனால் எங்களுக்கு பாதிப்பு வரத்தான் செய்யும். என்னென்னா இதை வந்து அவங்களுக்கு பண்ணக்கூடிய கர்ம வினைகளை நாங்களும் கொஞ்சம் அனுபவிச்சு தான் ஆகணும். அதுக்கு புண்ணிய நதிகளில் போய் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாயந்தரம் போய் குளித்தோம்னா அந்த கர்ம வினைகள் கொஞ்சம் குறையும்.
ம் ஓகே.
தாமிரபரணியில் போய் நாங்கள் குளிப்போம். அதில் எங்களுக்கு கொஞ்சம் இந்த பாவச்சுமைகள் கொஞ்சம் குறையும்.
ஓகே. இப்படி தெரிஞ்சும் தெரியாமலும் வந்து பலர் பல பாவங்களை அன்றாட வாழ்க்கையில செய்து கொண்டுதான் இருக்காங்க. அந்த மாதிரி தெரியாம செய்யற பாவங்களுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? மக்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்காங்க.
அறியாமல் செய்த பாவம் வந்து இவங்களை அண்டாது.
ம்.
அதை உணர்த்ததுக்கு யாராவது குரு மூலமாக வருவாங்க. அதை உணர்த்தி அதுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன பரிகாரம்னா, காகத்துக்கு சாப்பாடு போடுறது, இல்லைன்னா வயோதிகர்களுக்கு உணவளிக்கிறது, இல்லைன்னா அங்க பலகீனம் உள்ளவங்களுக்கு உணவளிக்கிறது. இப்படி ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டாச்சுன்னா அறியாமற் செய்த பாவங்கள் தீரும். அதே மாதிரி பசுக்களுக்கு உணவளிக்கலாம், பறவைகளுக்கு உணவளிக்கலாம். அப்படி வச்சா அறியாமற் செய்த பாவங்கள் தீரும்.
ஓகே. இப்போ ஒரு சில பேர் வந்து நான் வந்து ஒரு என்னோட இளம் பருவத்துல நான் ஒரு தெரிஞ்சே ஒரு பாவம் செஞ்சுட்டேன், இன்னைக்கு என்னோட வயசு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு, நான் அந்த பாவத்துக்கான பரிகாரத்தை எங்க போய் தேடுறதுன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது சிறப்பான தலங்கள் இருக்கா பரிகாரத்துக்குன்னு?
இருக்குது. அது அந்த பாவத்தை பொறுத்து பரிகாரம் பண்ணுறது.
ம்
எந்த வகையான பாவம்ங்கிறது இருக்குது. அந்த பாவத்துக்கு தகுந்தாக்கில் அவங்க பரிகாரம் பண்ணிக்கலாம்.
Okay sir. Sir, அதே மாதிரி இப்போ குலதெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிடும் போது நீங்க சொன்னீங்க பதினைந்து தலைமுறையில வந்து குலதெய்வம் மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பதினாறாவது தலைமுறையா இருக்கிறவங்க இப்போ நம்ம வீடியோவை பார்க்குறாங்க, அவங்க குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அவங்களுடைய குலதெய்வம் இந்த குலதெய்வம் தானே இப்போ உங்களை மாதிரி ஒருத்தர் வந்து அவங்களுக்கு சொல்லிடுறாங்க. ஆனா அதுதான் அவங்களுடைய குலதெய்வமான அவங்களுக்கு சந்தேகம் இருக்கும் இல்லையா? அந்த சந்தேகத்துக்கான தீர்வை வந்து அவங்க எப்படி கண்டுபிடிக்கலாம்?
பெங்களூர்ல இருந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பம் வர்றாங்க குலதெய்வம் பற்றி பார்க்குறாங்க. நான் அவங்களுக்கு குலதெய்வம் இருந்த இடம் கன்னியாகுமரி பக்கம் ஒரு ஊரை சொல்லியாச்சு.
ம். பெங்களூர்ல இருந்தவங்களுக்கு கன்னியாகுமரியில குலதெய்வம்.
கன்னியாகுமரி பக்கம், ஆமாம். சொன்ன உடனே அவங்களுக்கு உள்ள அந்த சன்னதிக்கு போன உடனே அவங்க இந்த குலதெய்வம் தான்ங்கிறது அந்த பாச உணர்வுகள்.
ஆ
சாமியை பார்த்தோன்னா தார தாரையாக கண்ணீர் வருது. அவங்க தன்னை அறியாத நிலையில் சுவாமி வயப்பட்டுறாங்க. அது என்ன காரணம்னா இவங்க முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் அங்கே தான் இருக்கும், அந்த குலதெய்வத்தில் இருக்கும். அவங்கள்ட்ட முறையிட்டு எங்களுடைய வாரிசு வருது, அவங்கள மீண்டும் ஆட்சி செய்யப்பான்னு சொல்லி அவங்க வேண்டும் போது அந்த என்ன எதிர் விசை மேக்னெட் எப்படி சேருது அதே மாதிரி வடதுருவம் தென் துருவம் சேராத மாற்றி வச்சா சேர முடியல. அதை மாதிரி அந்த குலதெய்வமும் இவங்களும் போனோடனே அந்த ஈர்ப்பு அதிகமாகிடும்.
ம்.
அதிலேருந்து இப்போ அவங்க வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அவங்க ஒரு டீச்சராக இருக்கிறாங்க. இன்னும் அந்த வழிபாடுகள் நடந்துகிட்ருக்கு. பலபடியும் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி வெளிநாட்டில் இருந்து ஒரு ஆள் இருந்தாங்க. அவங்களுக்கு ராக்காட்சியம்மன்னு குலதெய்வம். வெளிநாட்டில் ரொம்ப காலமாக வீடு கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க, கே கிடைக்கல. இங்கே வந்து வழிபாடு பண்ண உடனே அவங்களுக்கு வீடும் கிடச்சிருச்சு. முந்தா நாள் திருமணமும் ஆயிடுச்சு. இது குலதெய்வங்கிறது இப்படி சில சம்பவங்கள் நடக்கும். தொண்ணூறு சதவீதம் பேருக்கு நம்பிக்கையோடு உள்ளவங்களுக்கு குலதெய்வம் பூரா சில ச சுருக்கமாக சொன்னால் சில கம்யூனிட்டி அவங்க மட்டும் நம்ப மாட்டான்.
ம்.
ஆனால் அவங்களுக்கு சாஸ்தா தான், சாஸ்தா இருக்கும், பிரம்மராஜ ரிஷி இருக்கும், செங்கிலி பேத்தார் இருக்கும். ஆனால் அவங்க வந்து எதுலேயுமே நான் சொன்னதான் தீர்ப்புன்ட்டு இருப்பாங்க. அதை நாங்கள் கண்டுக்கிடவும் இல்லை. அதுக்கப்புறம் நொந்து நூலாகி அடி இடிபட்டு மிதிப்பட்டு சிலஞ்சு பலபடியும் வருவாங்க. இப்படியும் நிறையா பேர் வந்திருக்காங்க. அவங்க ஒரே இதில் தான் நிற்பாங்க.
ம்.
பெருமாள் தான் எனக்கு அப்படி சரியாக போய் எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க, எதுக்கு சரி
நிறைய பேர் சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். திருப்பதி பெருமாள், ஸ்ரீரங்கம் பெருமாள் வந்து எங்களுக்கு குலதெய்வம்னு சொல்லி பார்த்துருக்கோம்.
ம் அது வந்து குலதெய்வம் இருக்காது. நான் உங்களை நீங்கள் கேட்டுருவேன், நீங்கள் வைஷ்ணவாலான்னு. ஆமாம், நீங்கள் சொன்னாலும் நம்ப மாட்டேங்கன்னு. அதில் கோயம்புத்தூரில் ஒரு நபர் வைஷ்ணவா, அவன் நம்பி அவருக்கு உண்டான காரியங்கள்லாம் பண்ணி அவங்க குழந்தைக்கு திருமணம் ஆகிருக்கு. நம்பி யாருமே கெட்டு போனதாக சரித்திரம் கிடையாது. நம்பாமல் கெட்டவங்க ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருக்கான்.
Okay sir.
ஆமாம்.
சார் அதே மாதிரி இப்போ குலதெய்வம்னு எடுத்துக்கிட்டாலே நீங்கள் தொடர்ந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் உங்களை நிறைய பேட்டி எடுத்திருக்கேன்.
ம்
நீங்கள் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, அவங்கவுங்களுக்கான குலதெய்வம் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சொரிமுத்தையனார் கோவிலில் வந்து வழிபாடு செய்யறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்
சொரிமுத்தையனார் கோவிலுக்கு வரவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் சார் அங்க?
சுவாமிக்கு மல்லிகைப்பூ வாங்கி சாத்தலாம், இல்லை ரோஸ் பூ வாங்கி சாத்தலாம். அங்கே சிவலிங்கம் இருக்குது, ஒரு வில்வ மாலை சாத்தலாம். செங்கிலி பத்தார் இருக்குது, பிச்சிப்பூ சாத்தலாம். பேச்சியம்மனுக்கு பிச்சிப்பூ சாத்தி வெத்தலை பாக்கு தேங்காய் உடச்சி சாமி தரிசனம் பண்ணிவிட்டு முடிந்தால் ஒரு பொங்கல் வச்சு எல்லாத்துக்கும் விநியோகம் பண்ணிவிட்டு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி விநியோகம் பண்ணிட்டு வரலாம்.
இதை தாண்டி வேற எந்த வழிபாடும் அங்கே தேவையில்லை.
வேறு வழிபாடுங்கிறது என்ன இருக்குது?
இவ்வளோதான் குலதெய்வத்துக்கு.
இவ்வளவு தான். போய் நின்னாலே போதும். நீ என்னமோ செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. அங்கே இருக்க ஏதாவது ஒரு இலையை பறித்து சாமி மேலே போட்டு சாமியை கும்பிட்டு வந்தாலே போதும்.
ம்.
குலதெய்வம் போனோன்னா ஆட்டை வெட்டு கிடாய் வெட்டெல்லாம் அவன் சொல்லலை, வேதங்கள்லாம் சொல்லலை. அறிவற்றவர்கள் செய்தாங்க, அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. எந்த தெய்வமும் ஒரு உயிரை கொன்று சாப்பிட்றது பழக்கம் கிடையாது. தெய்வங்கிறனாலே அது மேன்மையானது, பலிங்கிறதே கிடையாது. இவங்களாக உருவாக்கிக்கிட்டாங்க.
ம்.
அதேமாதிரி சொரிமுத்தன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணோன்னா அவங்களுக்குரிய குலதெய்வம் தெரிய ஆரம்பிச்சிடும்.
ஓ, நம்ம அந்த கோயிலுக்கு போனால் நம்ம குலதெய்வம் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
மக்கள் நம்ம கிட்ட என்னென்ன கேள்விகள் எல்லாமே கேட்டிருந்தாங்களோ இன்னைக்கு அந்த கேள்வி எல்லாமே நான் உங்ககிட்ட கேட்டிருந்தேன். நீங்க ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. எங்களுடைய Aadhan Aanmeegam நேயர்களுக்கும் வந்து இன்னைக்கு நம்ம பேசின இந்த உரையாடல் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு nine seven five double one nine six three eight three என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும்.